வில்லியனூர் கோபாலன் கடை அருகே குப்பை கிடங்கு பகுதியில் பள்ளி மாணவர்கள் மற்றும் இளைஞர்களுக்கு கஞ்சா விற்பனை செய்த சுரேஷ் என்பவரை வில்லியனூர் போலீசார் கைது செய்தனர்.
புதுச்சேரி வில்லியனூர் காவல் நிலையத்திற்குட்பட்ட வில்லியனூரை அடுத்த கோபாலன் கடை குப்பை கிடங்கு அருகே பள்ளி மாணவர்களுக்கு கஞ்சா விற்பனை செய்வதாக வில்லியனூர் காவல்துறையினருக்கு ரகசிய தகவல் கிடைத்ததன் அடிப்படையில் விரைந்து சென்ற காவல்துறையினர் பள்ளி மாணவர்களுக்கு கஞ்சா விற்பனை செய்து கொண்டிருந்த இளைஞரை மடக்கி பிடித்து அவரிடமிருந்து 100 கிராம் கஞ்சாவை பறிமுதல் செய்து வில்லியனூர் காவல் நிலையம் அழைத்து வந்து விசாரணை மேற்கொண்டனர். விசாரணையில் கோபாலன் கடை அம்மா நகரை சார்ந்த வேல்முருகனின் மகன் 26 வயதான சுரேஷ் என்பதும் தொடர்ந்து பள்ளி மாணவர்கள் மற்றும் இளைஞர்களுக்கு கஞ்சா விற்பனை செய்ததும் இவர் மீது வில்லியனூர் காவல் நிலையத்தில் கொலை முயற்சி, கொள்ளை, திருட்டு போன்ற பல்வேறு வழக்குகள் நிலுவையில் உள்ளதும் குறிப்பிடத்தக்கது. மேலும் சட்டம் ஒழுங்கு மேற்கு காவல் கண்காணிப்பாளர் சுப்பிரமணியன் உத்தரவின் அடிப்படையில் வில்லியனூர் வட்ட ஆய்வாளர் கலைச்செல்வன் மேற்பார்வையில் உதவி ஆய்வாளர் திருமுருகன் கஞ்சா விற்பனை செய்த சுரேஷ் மீது வழக்கு பதிவு செய்து நீதிபதி முன்னிலையில் ஆஜர்படுத்தி காலாப்பட்டு மத்திய சிறையில் அடைத்தனர்.
பண்ணுங்க. அது போய் கரெக்டாக ஈ உட்காந்துது சு.
வில்லியனூர் காவல் நிலையத்தில் மக்கள் மன்றம் நிகழ்ச்சியானது சட்டம் ஒழுங்கு மேற்கு காவல் கண்காணிப்பாளர் சுப்பிரமணியன் தலைமையில் காவல் வட்ட ஆய்வாளர்கள் மற்றும் உதவி ஆய்வாளர்கள் முன்னிலையில் நடைபெற்றது.
புதுச்சேரியில் சட்டம் ஒழுங்கு மற்றும் போக்குவரத்து தொடர்பாக பொதுமக்களின் நலன் கருதி காவல்துறை தலைமையகம் வழிகாட்டுதலின்படி வாரந்தோறும் மக்களின் குறைகளை கேட்டறிந்திடும் வகையில் மக்கள் மன்றம் நடைபெற்று வருகிறது. அதன் அடிப்படையில் சட்டம் ஒழுங்கு மேற்கு காவல் கண்காணிப்பாளர் சுப்பிரமணியன் தலைமையில் வில்லியனூர் காவல் நிலையத்தில் நடைபெற்ற மக்கள் மன்றத்தில் நெட்டப்பாக்கம், திருபுவனை, திருக்கனூர், காட்டேரிக்குப்பம், மங்களம், கரிக்கலாம்பாக்கம், வில்லியனூர் ஆகிய காவல் நிலையத்திற்குட்பட்ட பகுதிகளில் இருந்து சுமார் 70க்கும் மேற்பட்ட பொதுமக்கள் கலந்து கொண்டு காவல்துறை ஆய்வாளர்கள், உதவி ஆய்வாளர்கள் முன்னிலையில் அவர்களின் பிரச்சனைகளை பற்றி எடுத்துக் கூறினர். மேலும் பொதுமக்களின் பிரச்சனைகளை கேட்டுக்கொண்ட காவல்துறை அதிகாரிகள் தகுந்த நடவடிக்கை எடுக்கப்படும் என உறுதியளித்தனர். தொடர்ந்து புதிய சட்டங்களை பற்றி பொதுமக்களுக்கு விழிப்புணர்வு ஏற்படுத்தும் வகையில் மக்கள் மன்ற கூட்டத்தொடரில் கலந்து கொண்ட பொதுமக்களுக்கு துண்டு பிரசுரங்கள் வழங்கப்பட்டன.
சொல்லுவாங்க. எல்லாமே இதில் வந்து நமக்கு இருக்குது. இது மட்டும் இல்லாமல் டிராஃபிக் சம்மந்தப்பட்டதும் நமக்கு இதில் கொடுத்துருக்குறோம். இதை நீங்கள் கொஞ்சம் ஒரு தடவை படித்து பார்த்தீங்கன்னா தெரியும், உங்களுக்கு அதனுடைய விவரம் புரியும். இல்லை ஐயா இது மாதிரி இருக்குது, இந்த மாதிரி நான் செஞ்சுட்டேன், இந்த மாதிரி என்னால் அதுக்கு மேல்
மறைக்க முடியாது. ஒரு குறிப்பிட்ட காலக்கெடுவுக்குள்ள அந்த போலீஸ் ஸ்டேஷனில் அந்த மற்ற டிபார்ட்மெண்ட் எந்த நிறுவனமோ அந்த டிபார்ட்மெண்ட்டில் அந்த அரசாங்கத்தின் மூலிமா அதை வந்து தீர்வு காணணும். அது குறைஞ்சது 3 நாள். எஸ்பியோடைய உத்தரவின் பேரில் வந்து 14 நாட்கள். ஸோ இந்த மாதிரிலாம் இருக்குது, சரிங்களா? ஸோ இதெல்லாம் நம்ம இம்ப்ளிமெண்ட் பண்ணிட்டு இருக்கிறோம்.
அவர் என்ன ஊர்? அவங்க செல்லிப்பட்டி. சரி, உங்களுக்கு என்ன பிரச்சனை சொல்லுங்க? ஒன்றும் இல்லை சார், எனக்கு வந்து நான் 20 வருஷத்துக்கு முன்னாடி ஒரு பிளாட் ஒன்று வாங்கியிருக்கேன். சரி. அது
திருபுவனை பகுதியில் புதியதாக ரெஸ்டோ பார் திறப்பதற்கு எதிர்ப்பு தெரிவித்து அப்பகுதி மக்களுடன் விடுதலை சிறுத்தை கட்சி மற்றும் பல்வேறு கட்சியை சார்ந்த நிர்வாகிகள் தொடர்ந்து சாலை மறியல் போராட்டத்தில் ஈடுபட்டு வருவதால் பெரும் பரபரப்பு ஏற்பட்டுள்ளது.
புதுச்சேரி கலால்துறை சார்பில் சமீப காலமாக புதுச்சேரி முழுவதும் உள்ள பல்வேறு இடங்களில் புதிய மதுபான கடைகள், ரெஸ்டோ பார்களை அமைப்பதற்கு அனுமதி அளிக்கப்பட்டு வருகிறது. இதனால் கடந்த சில மாதங்களுக்கு முன்பிருந்தே புதிய மதுபான கடைகளை திறப்பதற்கு இடம் தேர்வு செய்யப்பட்டுள்ள நிலையில் இதனை கண்டறிந்த அப்பகுதியை சார்ந்த பொதுமக்கள் ஆங்காங்கே போராட்டங்கள், சாலை மறியல் நடத்தி வருகின்றனர். தற்போது விழுப்புரம் புதுச்சேரி தேசிய நெடுஞ்சாலை திருபுவனை பகுதி பேருந்து நிறுத்தம் திருபுவனை இணைப்புச் சாலை அருகே புதிய மதுபான கடை அமைப்பதற்கு எதிர்ப்பு தெரிவித்து அப்பகுதியை சார்ந்த பொதுமக்களுக்கு ஆதரவாக விடுதலை சிறுத்தைகள் கட்சி மற்றும் பல்வேறு கட்சிகளை சேர்ந்த நிர்வாகிகள், அப்பகுதியை சார்ந்த இளைஞர்கள், பெண்கள் என ஏராளமானோர் ஒன்றிணைந்து தொடர்ந்து 5வது நாளாக சர்வீஸ் சாலையில் போராட்டம் நடத்தி வருகின்றனர். மேலும் புதுச்சேரியில் ஏற்கனவே கஞ்சா, கொலை, கொள்ளை போன்ற பல்வேறு அசம்பாவிதங்கள் நடைபெற்று வரும் நிலையில் திருபுவனை குடியிருப்பு பகுதிகளுக்கு இடையே புதிதாக திறக்கப்பட உள்ள மதுபான கடையால் பல்வேறு குற்ற சம்பவங்கள் நடைபெறும் என்றும், மதுபான கடை அருகே பள்ளி, கல்லூரி என மாணவர்கள் சென்று வரும் வழியில் மதுபான கடை அமைப்பதை ஏற்றுக்கொள்ள முடியாது எனவும், இதனால் இளைய சமுதாயம் புதுச்சேரியில் சீரழிந்து வருவதாகவும், இதனை முதலமைச்சர் ரங்கசாமி தலையிட்டு தகுந்த நடவடிக்கை மேற்கொள்ள வேண்டும் என்றும், இல்லையெனில் தொடர்ந்து போராட்டம் நடைபெறும் என்றும் அப்பகுதி மக்கள் தெரிவித்தனர். மேலும் இரவு மற்றும் பகல் நேரங்களில் தொடர்ந்து சாலை மறியலில் அப்பகுதி மக்கள் ஈடுபட்டு வருவதால் அப்பகுதியில் காவல்துறையினர் குவிக்கப்பட்டுள்ளனர்.
மாணவர்களை பாழாக்காதே, மாணவர்களை பாழாக்காதே, பாதுகாக்காதே, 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 சாராய முதலாளிகளை பாதுகாக்காதே, சாராய முதலாளிகளை பாதுகாக்காதே, பாதுகாப்பு வழங்காதே, பாதுகாப்பு வழங்காதே, பாதுகாப்பு வழங்காதே, பாதுகாப்பு வழங்காதே, மது கடைக்கு பாதுகாப்பு வழங்காதே. கண்டிக்கின்றோம், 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 கண்டிக்கின்றோம். புதுவை அரசே, புதுவை அரசே, புதுவை அரசே, புதுவை அரசே, என்ஆர் அரசே, பிஜேபி அரசே, என்ஆர் அரசே, பிஜேபி அரசே, இழுத்து மூடு, இழுத்து மூடு, இழுத்து மூடு, 5 நாட்களுக்கு மேலாக இங்க இருக்கிற மதுக்கடையை வந்து நாங்க அகற்றணும்னு நாங்க போராடுறோம். ஏன்னா இங்க வந்து சர்வீஸ் சாலை கிடையாது. இந்த ஒரே சாலையை தான் பிரதான சாலையா இருபுறமும் இருபுறம் மக்களும் நாங்க பயன்படுத்துறோம். பள்ளி மாணவர்கள் இந்த வழியில தான் போறாங்க, வேலைக்கு செல்கிற பெண்கள் இந்த வழியில தான் போறாங்க, school van, school bus, college bus எல்லாமே இந்த வழியில தான் வருது. அப்படியேப்பட்ட இந்த சூழ்நிலையில இங்க இருக்கிற இந்த நேத்ரா ரெசிடென்சி, புதுசா திறக்கப்பட்டிருக்கிற அந்த ரெசிடென்சி SKM residency, இந்த மாதிரி பார் வந்து பொதுமக்களுக்கு மிகுந்த இடையூறா இருக்குது.
கட்டையில தான் உக்காந்துக்கிறானுவ. உக்காந்துல போற பொண்ணு வர்ற பொண்ணு அரட்டை அடிக்கிறதும் கையை பிடிச்சி இழுக்கிறதும் இந்த வேலை தான் நடக்குது. இது கவர்மெண்ட் எதுவுமே கேட்க மாட்டுது. மக்கள் எந்த அளவுக்கு நாங்க நைட்ல இருந்து வெடிய வெடிய கண்ணு முழிச்சுன்னு மழையில போராடி இருக்கிறோம். இது வரைக்கும் ஒரு எம்எல்ஏவும் வரல, ஒரு அரசாங்கமும் வரல, யாருமே வந்து என்ன ஏது எதுக்காக உக்காந்துங்கிறீங்க கூட ஒரு கேள்வி கேட்கறது கூட யாருமே வரல. நாங்களும் எந்த அளவுக்கு எங்களால எத்தனை நாளா இருந்தாலும் இதை நாங்க போராட்டத்தை நிறுத்த போறதே கிடையாது. நாங்க இதை வந்து கடைப்பிடிச்சின்னு தான் இருப்போம். எங்களுக்கு பதில் வர்ற வரைக்கும் கடைப்பிடிச்சின்னு தான் இருப்போம். நாங்க அந்த அளவுக்கு ஒரு கையெழுத்து வாங்கணும்னாக்கா உள்ள போறோம். நாங்க இப்ப ஆர்ஐ கையெழுத்து வாங்க போனா.
ஹாக்கி விளையாட்டு குறித்து பொதுமக்களுக்கு விழிப்புணர்வை ஏற்படுத்த உலகக்கோப்பை அறிமுக விழா மற்றும் சுற்றுப்பயணம் தொடக்க விழா லட்சுமி நாராயணா மருத்துவமனை மற்றும் கல்லூரி வளாகத்தில் நடைபெற்றது.
ஹாக்கி ஜூனியர் உலகக்கோப்பை தமிழகத்தில் சென்னை மற்றும் மதுரையில் வரும் 28ஆம் தேதி முதல் டிசம்பர் மாதம் 10ஆம் தேதி வரை நடைபெறுகிறது. ஹாக்கி விளையாட்டு குறித்து பொதுமக்களுக்கு விழிப்புணர்வை ஏற்படுத்த உலகக்கோப்பை அறிமுக விழா மற்றும் சுற்றுப்பயணம் தொடக்க விழா அகரம் பகுதியில் உள்ள லட்சுமி நாராயணா மருத்துவமனை மற்றும் கல்லூரி வளாகத்தில் ஆசியா ஹாக்கி கூட்டமைப்பு தலைவர் சந்தீப் ஆனந்த் மற்றும் துணைத் தலைவர் ஸ்வேதா ஆகியோர் வழிகாட்டுதலின்படி வெகு சிறப்பாக நடைபெற்றது. இதில் முதலமைச்சர் ரங்கசாமி சிறப்பு அழைப்பாளராக கலந்து கொண்டு ஹாக்கி ஜூனியர் உலகக்கோப்பையை அறிமுகப்படுத்தி சுற்றுப்பயணத்தை தொடங்கி வைத்தார். இந்த நிகழ்ச்சியில் நியமன சட்டமன்ற உறுப்பினர்கள் தீப்பாய்ந்தான் செல்வம், லட்சுமி நாராயணா மருத்துவக் கல்லூரியின் CEO அன்பு, டீன் பாலகுருநாதன், லீ புதுச்சேரி சங்கத்தின் செயலர் அன்பழகன், மூத்த பயிற்சியாளர் மூர்த்தி, டாக்டர் பழனி ஆகியோர் நிகழ்ச்சியை ஒருங்கிணைத்தனர். நிகழ்ச்சிக்கான ஏற்பாடுகளை புதுச்சேரி ஹாக்கி சங்கத்தின் தலைவர் குமரேசன், பொருளாளர் சந்திரசேகர், நிர்வாக செயலாளர் பழனி, இந்திய விளையாட்டு வீரர் செந்தில்குமார், உடற்கல்வி ஆசிரியர்கள் வரதராஜ், ஆரோக்கியராஜ், சரவணன், மூத்த விளையாட்டு வீரர்கள் அரவிந்தன், சுரேஷ், கமலக்கண்ணன், செல்லமுத்து, கார்த்திகேயன், பயிற்சியாளர்கள் ஹரிகிருஷ்ணன், ஸ்டாலின், ராம், பச்சையப்பன் மற்றும் ஜூனியர் ஹாக்கி விளையாட்டு வீரர்கள் உட்பட பலர் கலந்து கொண்டனர்.
ஸ்ரீ லட்சுமி நாராயண மருத்துவக் கல்லூரியுடைய நியமன சட்டமன்ற உறுப்பினர் பெருமதிப்புக்குரிய வி. செல்வம் ஐயா அவர்களுக்கு.
இப்போது இனிதே திறந்து இளம் வீரர்களை உற்சாகப்படுத்தும்.
லோகோ காங்கேயன் காளை மாஸ்கட் கொடுத்து அதன் மூலமாக இந்த காங்கேயன் காளை அறிமுகப்படுத்தப்பட்டுள்ளது. உலகெங்கிலும் நமது காங்கேயன் காளை. ஓகே, நெக்ஸ்ட். அடுத்தது.
அனைவரும் ஆவலோடு எதிர்பார்த்து கொண்டிருந்த காலங்கள் எல்லாம் உண்டு. அப்படி இருந்தது ஒரு ஹாக்கி நம்முடைய இந்திய திருநாட்டில். ஒரு சில நாடுகளோடு போட்டி போடும் பொழுது அதை அனைவரும் ஆர்வத்தோடு பார்ப்பார்கள்.
புதுச்சேரியில் கொலை, கொள்ளை, கற்பழிப்பு, போதைப்பொருள் விற்பனை, சூதாட்டம் என்பதை தாண்டி சைபர் கிரைம்களின் தலைநகரமாக புதுச்சேரி திகழ்வதாக காங்கிரஸ் தலைவர் வைத்தியலிங்கம் பகிரங்கமாக குற்றம் சாட்டியுள்ளார்.
காங்கிரஸ் அலுவலகத்தில் காங்கிரஸ் மாநில தலைவரும் பாராளுமன்ற உறுப்பினருமான வைத்தியலிங்கம் மற்றும் முன்னாள் முதலமைச்சர் நாராயணசாமி ஆகியோர் கூட்டாக செய்தியாளர்களை சந்தித்தனர். புதுச்சேரியில் நூதனமாக வங்கிக் கணக்குகளை திருடும் முறை நடைபெற்று வருவதாக காங்கிரஸ் மாநில தலைவர் வைத்தியலிங்கம் குற்றம் சாட்டினார். சில சமூக அமைப்பினர் பல தொகுதிகளில் ஆதார் அட்டைகளை வாங்கி அதன் கடவுச்சொற்களை பெற்று வங்கியில் உள்ள பணத்தை நவீன முறையில் திருடும் முறை நடைபெற்று வருவதாக தெரிவித்தார். புதுச்சேரி முத்தியால்பேட்டை, காமராஜர் நகர், முதலியார்பேட்டை, பாகூர் உள்ளிட்ட தொகுதிகளில் மோசடி நடைபெற்று வருகிறது. இலவச பொருட்கள் வழங்கப்படுவதாக கூறி ஆதார் அட்டை மற்றும் அதன் மூலம் கடவுச்சொற்களை பெற்று வங்கியின் மூலம் பணத்தை கொள்ளையடித்து வருகின்றனர் என குற்றம் சாட்டினார். மத்திய மாநில அரசுகள் கடவு எண்களை யாரிடமும் பகிர வேண்டாம் என்று விழிப்புணர்வை ஏற்படுத்தி வரும் நிலையில் ஒரு சமூக அமைப்பினர் இதுபோன்று OTP எண்களை பெறுவது கண்டிக்கத்தக்கது என்று குறிப்பிட்டார். இந்தியாவிலேயே சைபர் குற்றங்கள் அதிகம் நடக்கும் மாநிலமாக புதுச்சேரி உள்ளது. ஆனால் சைபர் குற்றங்கள் தொடர்பாக புகார் அளித்தால் விசாரிக்காமல் உள்ளூர் காவல் நிலையம்தான் விசாரிக்க வேண்டும் என்று அலைக்கழிப்பதாக குற்றம் சாட்டிய வைத்தியலிங்கம், சைபர் கிரைம் குற்றம் நடப்பதற்கு புதுச்சேரி அரசாங்கம் துணையாக நிற்கிறது என்றும் குற்றம் சாட்டினார். புதுச்சேரியில் கொலை, கொள்ளை, கற்பழிப்பு, சூதாட்டம், போதைப் பொருள் என்பதை தாண்டி சைபர் குற்றங்களின் மையமாக புதுச்சேரி திகழ்கிறது என்று விமர்சனம் செய்தார். இதற்கு ரங்கசாமியே காரணம் என்றும் காங்கிரஸ் மாநில தலைவர் வைத்தியலிங்கம் குற்றம் சாட்டினார். இந்த விவகாரத்தில் முதலமைச்சரும் அமைச்சரும் மௌனமாக இருப்பதால் துணைநிலை ஆளுநர் தலையிட்டு உரிய நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்றும் வலியுறுத்தினார். சைபர் குற்றங்களை உடனடியாக தடுக்கவில்லை என்றால் பல ஆயிரம் கோடி ரூபாய் கொள்ளை போகும் சூழ்நிலை புதுச்சேரியில் ஏற்பட்டுள்ளது. இதில் மக்கள் விழிப்புணர்வோடு இருக்க வேண்டும் என்று கேட்டுக்கொண்டார். இதனைத் தொடர்ந்து பேசிய முன்னாள் முதலமைச்சர் நாராயணசாமி, ஒரு சமூக அமைப்பிற்கு ஆதரவாக காவல்துறை செயல்படுவதாகவும் அவர்களுக்கு ஆய்வாளர், உதவி ஆய்வாளர்கள் ஏஜென்ட்டாக செயல்படுகின்றார்கள் என்றும் இதனை அரசாங்கம் வேடிக்கை பார்த்து வருகிறது என்றும் குறிப்பிட்டார்.
ஒரு குறிப்பிட்ட தொகுதியில் மக்கள் வீடுகளுக்கு சென்று ஆதார் அட்டை கேட்கும் சமூக அமைப்பினரை காவல்துறையினர் கைது செய்து நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்றும் நாராயணசாமி வலியுறுத்தினார். பொதுமக்களிடம் ஒரு தனிப்பட்ட சமூக அமைப்பினருக்கு ஆதார் அட்டையை கேட்க அதிகாரம் யார் கொடுத்தது என்பதனை சைபர் கிரைம் காவல்துறையினர் விசாரிக்க வேண்டும் என்று வலியுறுத்திய நாராயணசாமி, இதன் மீது உரிய நடவடிக்கை எடுக்கவில்லை என்றால் சைபர் கிரைம் காவல் நிலையத்தை முற்றுகையிட்டு போராட்டம் நடத்தப்படும் என்றும் எச்சரிக்கை விடுத்தார்.
வங்கி கணக்குகளை திருடுவதற்கு உண்டான முயற்சிகள் எடுத்துக்கொள்ளப்பட்டிருக்கின்றன. பல இடங்களிலே ஆதார் அட்டையை வாங்கி அதன் மூலமாக ஓடிபியை உருவாக்கி அந்த ஓடிபியையும் அந்த அமைப்பினர் வாங்கிக் கொள்கின்றார்கள். அதன் மூலமாக வங்கியிலே இருக்கக்கூடிய பணத்தை திருடக்கூடிய காட்சியை பார்த்து கொண்டிருக்கின்றோம். இது நவீன முறையிலே என்ன செய்து கொண்டிருக்கின்றார்கள் என்று சொன்னால், சமூக அமைப்பினர் மூலமாக ஒரு சில பெரிய எல்லாம் பயன்படுத்துறாங்க. நீங்க வந்து மக்கள் வந்து விழிப்போடு இருக்க வேண்டும். தக்க நடவடிக்கை வந்து ஏதாவது வந்து கேட்டாங்கன்னா நீங்க கம்ப்ளைண்ட் கொடுங்க, தைரியமா கொடுங்க. இல்லைன்னு சொன்னா உங்க பணம் பேங்க்ல இருக்காது. அது நீங்க சொல்லலாம், என் பேங்க்ல ஒண்ணும் இல்லைன்னு சொல்லிட்டு. ஒருத்தவங்ககிட்ட இல்லாத இருக்கலாம், இன்னொருத்தவங்ககிட்ட இருக்கும். இருக்கிறவங்க அதிகமா பாதிப்பாங்க. ஏன்னா உங்களை பார்த்துட்டு அவங்க கொடுப்பாங்க, அவங்க கொடுத்த உடனே அவங்க பாதிப்பாங்க. தயவு செய்து இது போன்ற வதந்திகளை நம்பாதீர்கள். இது வந்து உங்களுடைய பணத்தை சுருட்டுவதற்கு, கொள்ளையடிப்பதற்கு உண்டான வழியாக இருக்கும். ஆகவே மக்களிடத்தில் நாங்கள் கேட்டுக்கொள்வதெல்லாம், இதை நாங்கள் தயவு செய்து இப்படிப்பட்ட நடவடிக்கையை தடுத்து நிறுத்துங்கள். எந்த வேணாலும் வாங்கிக்கிட்டோம், ஓடிபி மட்டும் கொடுக்காது. ஓடிபியை கொடுத்தீங்கன்னா உங்க பேங்க் அக்கௌண்ட் காலி. அதனால இது வந்து உங்களுடைய
புதுச்சேரியில் இரவு சுமார் 3 மணி நேரத்திற்கு மேலாக பெய்த மழையினால் குளிர்ச்சியான சூழல் நிலவியது.
வடகிழக்கு பருவமழை தொடங்கியுள்ளதால் தமிழகம், புதுச்சேரி மற்றும் காரைக்கால் பகுதிகளில் மழை பெய்யக்கூடும் என சென்னை வானிலை ஆய்வு மையம் தெரிவித்திருந்த நிலையில் இன்று காலை முதலே புதுச்சேரியில் விட்டுவிட்டு மழையும் சிறிது நேரம் வெயிலும் அடித்து வந்தது. இந்த நிலையில் புதுச்சேரி கடற்கரை சாலை, உப்பளம், நெல்லித்தோப்பு, ராஜ்பவன், உருளையன்பேட்டை உள்ளிட்ட அனைத்து நகர பகுதிகளிலும் அதேபோல் சோம்பட்டு, திருக்கனூர், மதகடிப்பட்டு, பாகூர், காலாப்பட்டு, சேதராப்பட்டு உள்ளிட்ட அனைத்து கிராம பகுதிகளிலும் இரவு 8 மணி முதல் சுமார் 3 மணி நேரத்திற்கும் மேலாக மழை பெய்தது. இந்த மழையின் காரணமாக பணி முடிந்து வீடு திரும்பியவர்கள் மற்றும் சுற்றுலா பயணிகள் சிரமத்திற்குள்ளாகினர். மேலும் மழையால் புதுச்சேரியில் குளிர்ச்சியான சூழல் நிலவி வருகிறது.
புதுச்சேரி உழவர்கரை சுதாகர் நகரில் வீட்டினுள் திடீரென நுழைந்து நாற்காலிக்கு அடியில் பதுங்கி இருந்த 6 அடி நீள சாரப்பாம்பை அரை மணி நேரம் போராட்டத்திற்கு பிறகு வனத்துறை ஊழியர்கள் லாவகமாக பிடித்து எடுத்துச் சென்றனர்.
புதுச்சேரி உழவர்கரை தொகுதி சுதாகர் நகரில் சுமார் 200க்கும் மேற்பட்ட குடும்பங்கள் வசித்து வருகின்றன. இரவு முதல் லேசான மழை விட்டுவிட்டு பெய்து வந்த நிலையில் தனியார் நிறுவன ஊழியர் வீட்டில் அனைவரும் சோஃபாவில் அமர்ந்து உணவு சாப்பிட்டுக் கொண்டிருந்த பொழுது திடீரென 6 அடி நீளம் கொண்ட சாரை பாம்பு உள்ளே புகுந்தது. இதனை கண்டு அதிர்ச்சி அடைந்து வீட்டில் இருந்தவர்கள் அலறி அடித்து ஓடவே உள்ளே சென்ற பாம்பு வீட்டில் உள்ள சோஃபா மற்றும் நாற்காலிக்கு அடியில் சென்று ஒளிந்து கொண்டது. இதனை அடுத்து வீட்டின் உரிமையாளர் வனத்துறை ஊழியர்களுக்கு தகவல் அளித்தார். தகவலின் அடிப்படையில் சம்பவ இடத்திற்கு வந்த வனத்துறை ஊழியர்கள் சுமார் அரை மணி நேர போராட்டத்திற்கு பிறகு நாற்காலிக்கு அடியில் பதுங்கியிருந்த 6 அடி நீள சாரப்பாம்பை லாவகமாக பிடித்து எடுத்து சென்றனர். இதனால் அந்த பகுதியில் சிறிது நேரம் பரபரப்பு நிலவியது. மேலும் சுதாகர் நகரில் புதர்மண்டி கிடப்பதால் அடிக்கடி பாம்பு மற்றும் விஷ பூச்சிகளால் அச்சுறுத்தல் இருப்பதாகவும் உடனடியாக அவற்றை சுத்தம் செய்ய வேண்டும் எனவும் அந்த பகுதி மக்கள் கோரிக்கை விடுத்துள்ளனர்.
நான் சொன்னல சாரதானே.
பையதான் வேணுங்களா?
அவருக்கு அந்த வாழ் தான் வேலை அவருக்கு. பாம்புக்கு வாழ் தான் வேலை அவருக்கு.
வரமாட்டேன்னு சொல்லவே இல்லை.
வரமாட்டேன்னு
இன்னொரு இடத்துல இருந்திருக்கிறாங்க.
இருக்கிறாங்க.
போன அவங்களுக்கு விளைவெல்லாம் தெரியாது. அது இப்போ அவங்க வீட்டுல பாம்பு வந்து மட்டும் நினைச்சுக்கிட்டாங்க. அவங்க எல்லா வீட்லயும் இந்த பிரச்சனை இருக்குன்னு தெரியாது அவங்களுக்கு. ஒவ்வொரு இடத்துல எவ்வளோ பிரச்சனை, எவ்வளோ சமாளிக்கிறாங்க எம்எல்ஏ கட்சி.
புதுச்சேரியில் மேற்கொள்ளப்படும் வாக்காளர் பட்டியல் தீவிர சிறப்பு திருத்த பணியை கண்டித்து தேர்தல் ஆணையத்திற்கு சவப்பாடை கட்டி மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்தை முற்றுகையிட முயன்ற போராட்டக்காரர்களுக்கும் போலீசாருக்கும் இடையே கடுமையான வாக்குவாதம் ஏற்பட்டது.
புதுச்சேரியில் கடந்த 4ஆம் தேதி முதல் வாக்காளர் பட்டியல் சிறப்பு தீவிர திருத்தப் பணி மேற்கொள்ளப்பட்டு வருகிறது. இதற்கு எதிர்ப்பு தெரிவித்து காங்கிரஸ் கட்சியினர் 3 கட்ட போராட்டங்கள் அறிவித்தனர். அதன் ஒரு பகுதியாக இளைஞர் காங்கிரஸ் தலைவர் ஆனந்தபாபு நடராஜன் தலைமையில் மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்தை முற்றுகையிட வேலைவாய்ப்பு அலுவலகம் அருகே இளைஞர் காங்கிரஸ் கட்சியினர் ஒன்று திரண்டு தேர்தல் ஆணையத்திற்கு மாலை அணிவித்து சவப்பாடையில் வைத்து ஊர்வலமாக எடுத்து செல்ல முயன்றனர். அப்போது காவல்துறையினர் சவப்பாடையை அகற்ற முயன்றதால் போராட்டக்காரர்களுக்கும் காவல்துறையினருக்கும் இடையே கடுமையான தள்ளுமுள்ளு வாக்குவாதம் ஏற்பட்டது. தொடர்ந்து மாவட்ட ஆட்சியர் அலுவலகம் நோக்கி கண்டன கோஷங்களை எழுப்பியவாறு ஊர்வலமாக சென்ற போராட்டக்காரர்களை காவல்துறையினர் தடுப்பு கட்டை அமைத்து தடுத்தனர். இதனையடுத்து அங்கேயே கோரிக்கைகளை வலியுறுத்தி கண்டன கோஷங்களை எழுப்பினர். தொடர்ந்து போராட்டத்தில் ஈடுபட முயன்ற காங்கிரஸ் தலைவரும் பாராளுமன்ற உறுப்பினருமான வைத்தியலிங்கம், முன்னாள் முதலமைச்சர் நாராயணசாமி, காங்கிரஸ் சட்டமன்ற கட்சி தலைவர் வைத்தியநாதன் உள்ளிட்ட 100க்கும் மேற்பட்ட இளைஞர் காங்கிரசாரை காவல்துறையினர் கைது செய்தனர்.
அங்க கனெக்ட் ஆகல. அதாவது 1 லட்சம் வாக்குகள் ஒரு தொகுதியில வந்திருக்குன்னா அதே 1 லட்சம் வாக்குகள் வந்து ஒரு 6-7 தொகுதியில 8 தொகுதியில ஒரே மாதிரியான ஓட்டுகளை பாஜக வாங்கியிருக்காங்க, பாஜக கூட்டணி வாங்கியிருக்காங்க. திருட்டு நடக்குது. ஏன்னா ஒவ்வொருத்தையும் கண்டுபிடிக்க பார்த்து புதுசு புதுசா பிஜேபி பண்றது வழக்கம். அந்த இப்ப பாஜகவோட குஜராத் மாடல் இதுதான் எலெக்ஷன் கமிஷன் இருக்குன்னா.
புதுச்சேரி சுதந்திர பொன்விழா நகரில் பழுதடைந்த வீடுகளை சரி செய்ய 9 லட்சம் ரூபாய் கூடுதலாக கேட்டு வீட்டு வசதி வாரிய அதிகாரிகள் மிரட்டுவதாகவும் அரசு நடவடிக்கை எடுக்கவில்லை என்றால் குடியிருப்பு ஆவணங்களை அரசிடம் ஒப்படைக்க உள்ளதாகவும் அந்த பகுதி மக்கள் எச்சரித்துள்ளனர்.
புதுச்சேரி அரசு குடிசை மாற்று வாரியத்தின் மூலம் 45 அடி சாலை சுதந்திர பொன்விழா நகரில் கடந்த 2009ஆம் ஆண்டு 64 குடியிருப்புகள் கட்டி முடிக்கப்பட்டு 2011ஆம் ஆண்டு பயனாளிகளுக்கு ஒரு குடியிருப்பு 10,50,000 ரூபாய் என விற்பனை செய்யப்பட்டது. இந்த குடியிருப்புகள் பயனாளிகளுக்கு ஒப்படைக்கப்பட்டு சுமார் 14 ஆண்டுகளுக்கு மேலாகி உள்ள நிலையில் வீடுகள் பழுதடைந்து வீட்டின் மேல் உள்ள சிமெண்ட் காரைகள் பெயர்ந்து விழுந்து வருகிறது. இந்த நிலையில் நேற்று இரவு ஒரு வீட்டின் முன்பகுதி திடீரென சரிந்து விழுந்ததில் குடியிருப்பு வாசிகள் அதிர்ஷ்டவசமாக உயிர் தப்பினர். சேதமடைந்த வீட்டினை பாராளுமன்ற உறுப்பினரும் காங்கிரஸ் மாநில தலைவருமான வைத்தியலிங்கம் மற்றும் அமைச்சர் ஜான்குமார் ஆகியோர் நேரில் சென்று பார்வையிட்டு ஆய்வு மேற்கொண்டனர். பின்னர் செய்தியாளர்களிடம் பேசிய குடியிருப்பு வாசிகள் கடந்த 2011ஆம் ஆண்டு 10,50,000 ரூபாய்க்கு வாங்கப்பட்ட வீட்டிற்கு இதுவரை பத்திரம் வழங்கப்படவில்லை. பத்திரம் கேட்டால் மேற்கொண்டு 9 லட்சம் ரூபாய் வீட்டு வசதி வாரியம் கேட்பதாகவும் குற்றம் சாட்டினர். பத்திரம் இல்லாததால் வீட்டை சரி செய்ய முடியாமல் கடுமையான இன்னலுக்கு ஆளாகி உள்ளதாகவும் வீடு தொடர்ந்து பழுதாகி வருவதால் தினம் தினம் என்ன நடக்குமோ என்று பயத்துடன் வாழ்ந்து வருவதாகவும் அச்சம் தெரிவித்தனர். எனவே அரசு உடனடியாக நடவடிக்கை எடுத்து குடியிருப்பு வாசிகளின் பிரச்சினைக்கு தீர்வு காண வேண்டும் என்றும், இல்லாத பட்சத்தில் ஆதார் கார்டு, வாக்காளர் அடையாள அட்டை மற்றும் ரேஷன் அட்டைகளை அரசிடம் ஒப்படைப்போம் என்றும் எச்சரிக்கை விடுத்தனர்.
அங்க மேல பாருங்க சார், மேல இருந்து கீழே வந்துருச்சு சார். எல்லா இடமே வீரல் விட்டு இருக்கு பாருங்க சார். எல்லா செல்ஃபுமே வந்து உங்களுக்கு வீரல் இருக்கு. ரேஷன் கார்டு, எல்லாமே நாங்கள் ஒப்படைச்சிட்டு தான் இருக்கோம். அது மட்டும் இல்லாமல் மூணு முதலமைச்சர் மாதிரி.
ஆமாம் ஆமாம், ரெண்டு மூணு ஸ்லாப் ஏற்கனவே ரெண்டு ஸ்லாப் வந்து அவங்க பூசிட்டாங்க. இப்போ ஒன்று ஒன்றா ஒன்று இருக்குது.
நம்ம இப்போ இவங்க முக்கியமானவங்க.
நீங்கள் தான் இதை முயற்சி பண்ணி எதாவது ரெடி பண்ணணும். பண்ணி விட்டா பண்ணி விட்டா.
உலக மீனவர் தினத்தை முன்னிட்டு தேசிய மக்கள் மன்றம் சார்பில் சிந்தனை சிற்பி சிங்காரவேலர் சிலைக்கு மாலை அணிவித்து மரியாதை செலுத்தப்பட்டது.
உலக மீனவர் தினத்தை முன்னிட்டு சமூக சேவகர் சார்லஸ் மார்டின் அறிவுறுத்தலின்படி புதுச்சேரி மணவெளி தொகுதி முருகன் என்கிற பெருமாள் தலைமையில் தேசிய மக்கள் மன்றம் சார்பில் சிந்தனை சிற்பி சிங்காரவேலர் சிலைக்கு மாலை அணிவித்து மரியாதை செலுத்தப்பட்டது. இந்த நிகழ்ச்சியில் மணவெளி தொகுதி ஜேசிஎம் நிர்வாகிகள் சிலம்பரசன் என்கிற சிலம்பு, ரங்கன், சகுந்தன், பிரசாந்த், ஜனார்த்தன், சைசன், வேல்முருகன், சக்திவேல், கபிலன், தினேஷ், கௌதம், சத்யா, கலை, சுபாஷ் உள்ளிட்ட இளைஞர்கள் கலந்து கொண்டனர்.
14வது ஜூனியர் ஆடவர் ஹாக்கி உலகக்கோப்பைக்கான வெற்றி கோப்பைக்கு புதுச்சேரி எல்லையான சூர்யாகுப்பம் குருவிநத்தம் பகுதியில் வரவேற்பு அளிக்கப்பட்டது.
தமிழ்நாடு விளையாட்டு மேம்பாட்டு ஆணையம் மற்றும் ஹாக்கி இந்தியா இணைந்து நடத்தும் 14வது ஜூனியர் ஆடவர் ஹாக்கி உலகக்கோப்பை போட்டி வரும் 28ஆம் தேதி துவங்கி டிசம்பர் மாதம் 10ஆம் தேதி வரை சென்னை, மதுரை என இரு இடங்களில் நடைபெறவுள்ளது. இதில் 24 நாடுகளைச் சேர்ந்த அணிகள் பங்கேற்க உள்ளன. உலகக்கோப்பை போட்டிக்கான வெற்றி கோப்பை தமிழ்நாடு முழுவதும் சுற்றுப்பயணமாக எடுத்துச் செல்லப்படுகிறது. அந்த வகையில் புதுச்சேரியிலிருந்து கடலூர் சென்ற உலகக்கோப்பைக்கு பாகூர் அருகே சோரியாங்குப்பம் சந்திப்பில் ஹாக்கி குருவிநத்தம் கிளப் சார்பில் சிறப்பான வரவேற்பு அளிக்கப்பட்டது. இதில் சிறப்பு விருந்தினராக பாகூர் தொகுதியின் சட்டமன்ற உறுப்பினர் செந்தில்குமார், பாகூர் கொம்யூன் பஞ்சாயத்து ஆணையர் சதாசிவம் கலந்து கொண்டு ஜூனியர் ஹாக்கி உலகக்கோப்பை அறிமுகம் செய்து வைத்தனர். தொடர்ந்து சட்டமன்ற உறுப்பினர் பேசுகையில், ஜூனியர் ஹாக்கி உலகக்கோப்பை தமிழகத்தில் நடைபெறுவது நமக்கு பெருமைக்குரிய விஷயம். இதற்கான முயற்சிகளை தமிழக முதலமைச்சரும் துணை முதலமைச்சரும் சிறப்பாக செய்து வருகின்றனர். இதனைத் தொடர்ந்து ஒவ்வொரு மாவட்டத்திலும் விளையாட்டு வீரர்களுக்கு உற்சாகம் அளிக்கும் வகையில் இந்த கோப்பை தமிழகம் முழுவதும் சுற்றுப்பயணமாக கொண்டு செல்லப்படுகிறது. அந்த வகையில் புதுச்சேரியில் லட்சுமி நாராயணா கல்லூரியில் முதற்கட்டமாக உலகக்கோப்பை அறிமுகம் செய்யப்பட்டு தற்போது கடலூர் கொண்டு செல்லப்பட்டது. போகும் வழியில் சோரியாங்குப்பம் பகுதியில் உள்ள குருவிநத்தத்தில் உள்ள விளையாட்டு வீரர்களை உற்சாகப்படுத்தும் வகையில் கோப்பையை அறிமுகம் செய்திட வேண்டும் என ஹாக்கி குருவிநத்தம் கிளப் கோரிக்கை விடுத்திருந்தது. புதுச்சேரி தமிழக அளவில் புகழ்பெற்ற ஹாக்கி குருவிநத்தம் கிளப்பின் கோரிக்கை குறித்து தமிழக துணை முதலமைச்சர் மற்றும் ஹாக்கி விளையாட்டு சங்க நிர்வாகிகளிடம் கோரிக்கை வைத்தேன். அந்த கோரிக்கையை ஏற்று இந்த இடத்தில் கோப்பையை அறிமுகம் செய்ய அனுமதி வழங்கினர். இந்த சுற்றுப்பயணமும் போட்டியும் வெற்றி பெற வாழ்த்துக்கள் என்றார்.
இந்த நிகழ்ச்சியில் ஹாக்கி விளையாட்டு வீரர்கள், விளையாட்டு ஆர்வலர்கள், பொதுமக்கள் கலந்து கொண்டனர்.
இங்கே கூடியிருக்கும் அனைத்து என்னுடைய முதற்கண் வணக்கத்தை இந்த கோப்பை மாவட்டத்திலையும் அந்த விளையாட்டு ஆர்வலர்களுக்கு, ஹாக்கி விளையாட்டு பிரியர்களுக்கு ஒரு எழுச்சியாகவும் உற்சாகமாகவும் இருக்க வேண்டும் என்ற அளவிலே இந்த கோப்பையானது தொடர்ந்து சுற்றுப்பயணம் எடுத்து செல்லப்படுகிறது. அந்த அளவு அந்த முறையிலே புதுவையிலே நம்முடைய லட்சுமி நாராயண கல்லூரியிலே முதல் கட்டமாக இன்றைக்கு இந்த கோப்பை அறிமுகப்படுத்தப்பட்டு புதுச்சேரி வீரர்களுக்கு உற்சாகத்தை ஏற்படுத்திவிட்டு இப்போ கடலூர் சென்று கொண்டிருக்கிறது. அந்த விதத்திலே நம்ம ஹாக்கி குருவிநத்தம் என்பது புதுச்சேரியிலே புகழ்பெற்றது. தமிழக
இல்லைண்ணா, மூஞ்சி தெரியாதுண்ணா, அதாண்ணா ரொம்ப தூக்கிட்டாங்கண்ணா.
எல்லாம் பெரியவங்க எல்லாம் வந்துருங்க.
சார் ஓகே ரெடி சார், இந்த கேமரா பாருங்க.
ரெடி கார்த்திக், ரெடி சார், ரெடி, வெயிட் பண்ணுங்க. நான் உள்ள போய்க்கிறேன். அப்படியே இருங்க, அப்படியே இருங்க.